Mahanadhi சீரியல்ல நம்ம nivin காவேரிய அழைச்சிக்கிட்டு நம்ம விஜய் இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜய் இருந்துகிட்டு, நீ ஏன் இப்படி இருக்க காவேரி? பேசாம எல்லா உண்மையுமே உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும்ல அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல விஜய் மேல எந்த தப்புமே இல்ல அப்படின்னு நிரூபிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அம்மா தன்னோட சொந்த கால்ல நிக்கணும், அதுக்கு இந்த அப்பள பிசினஸ பெருசுப்படுத்தணும், இது எல்லாமே என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக உங்க எல்லாத்தையுமே நான் கஷ்டப்படுத்துறேன்ல அப்படின்னு நிறைய காவேரி கேட்கறாங்க. ஃபைனலா நம்ம விஜய் வீட்டுக்கு போயிடுறாங்க. விஜய் காவேரியும் நிவினும் வர்றதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. நீ எதுக்காக காவேரி இங்க வந்த? அதான் நான் என்னைய பாத்துக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன்ல, நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு தானே உன்னை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல முடியவே முடியாது, நான் தான் உங்களை ஒரு வாரம் பாத்துக்க போறேன் அப்படின்னு நம்ம காவேரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீ எப்படி இங்க இருப்ப அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட வந்து ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஷாப் இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு தான் வந்தேன். இதுக்கு கூட அம்மா ஒத்துக்கவே இல்லை. கடைசியில நிவினை வச்சுதான் nivin வாயால சொல்ல சொல்லி அவரை அழைச்சிக்கிட்டே இங்க வந்துட்டேன் அப்படின்னு காவேரி சொல்ல, நம்ம விஜய் இருந்துகிட்டு nivin கிட்ட உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு கேட்க, எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இங்க நம்ம குமரனை காமிக்கிறாங்க. குமரன் கங்காவுக்காக தோசை ஊத்தி கொடுக்குறாங்க. குமரனோட அம்மா அங்க வந்த உடனே கங்கா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எங்க அவரு நமக்கு தோசை ஊத்தி கொடுக்கறத இவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குமரனோட அம்மா பயங்கரமா சேஞ்ச் ஆயிட்டாங்க. இப்ப என்ன, உன் புருஷன் தானே உனக்கு ஊத்தி கொடுக்குறான், இதுல நான் என்ன சொல்ல போறேன், நானே தண்ணி குடிக்கிறதுக்கு தான் வந்தேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி நம்ம விஜய கவனிச்சுக்கிறதும், அதுக்கப்புறம் ஒத்தரம் கொடுக்கறதும் கொப்பளத்துக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.